வணக்கம் தோழர்களே, குட்டி ஸ்டோரியில விஜய் பொளக்கப்பட்ட ஸ்டோரியை தாங்க பார்க்க போறோம். ரெண்டு பெண்கள் போட்டு லெப்ட்லயும் ரைட்லயும் சாத்து சாத்துன்னு சாத்திருக்காங்க. பொலேர் பொலேர்னு பொடனில அடிச்சு கேள்வி மேல கேள்வி கேட்டு விஜய திக்குமுக்காட வச்சிருக்காங்க, தெரிச்சு ஓட வச்சிருக்காங்க. யார் அந்த ரெண்டு பேரும்? ஒருத்தர் ரோஜா, அவங்க நடிகையா இருந்தவங்க, என்எஸ்ஆர் காங்கிரசினுடைய அமைச்சரா இருந்தவங்க, காங்கிரஸ் கட்சி ஆந்திரால ஆட்சி அமைக்கிற போது அமைச்சரா இருந்தவங்க. இந்த பக்கம் பிரேமலதா அவர்கள் போட்டு பொளந்திருக்கிறாங்க. கொஞ்சம் நஞ்சம் கூச்ச நாச்சம் இருந்தா திருந்தணும், அந்த அடி அடிச்சிருக்கிறாங்க. நீங்க ரோஜா வந்திருக்கிறாங்க, அவங்கள பத்திரிகையாளர் கேள்வி கேட்கிறாங்க. பத்திரிகையாளர் கேள்வி கேட்கும் போது அவங்க சொல்றாங்க, ஏங்க சினிமா துறையிலிருந்து நிறைய ஆர்டிஸ்டுங்க அரசியல் வந்திருக்காங்க, என்டிஆர் வந்திருக்காரு, எம்ஜிஆர் வந்திருக்காங்க, ஜெயலலிதா வந்திருக்காங்க. நம்மளை நம்பி மக்கள் வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை நம்பி மக்கள் வர்றாங்க, நம்ம பின்னாடி மக்கள் திரள்றாங்கன்னா அவங்களுக்காக எவ்வளவு தூரம் போய் ஃபைட் பண்ணணுங்க. நியாயமான விஷயம் தானே. உங்களை நம்பி ஒரு இளைஞர் கூட்டம் வருது. படிச்சவன் கூட அறிவு கட்டத்தனமா பேசி இன்னைக்கு அரெஸ்ட் ஆகி ஜெயில இருக்கான். பொய்யும் புரட்டும் பேசுறது மட்டும் இல்ல, தரக்குறைவா பேசி உள்ள இருக்கான். ஒரு தலைமை அப்படி ஒரு தொண்டை கூட்டத்தை வளர்த்து விட முடியாதுல்ல. ரெண்டாவது, நாற்பத்தி ஒரு பேர் இறந்துட்டாங்கன்னு தூக்கிட்டு ஓடுறீங்க, பொட்டிய தூக்கிக்கிட்டு பின்னங்கால் பெடலில் அடிக்க ஓடுனீங்களேங்க. உன்னை தொண்டை நம்பி இருக்கானா அவனுக்காக என்ன வேணாலும் இறங்கி செய்யறவன் தலைவன், அவனுக்காக களம் கட்டுறவன் தான் தலைவன், களத்துல நின்னு அடிச்சு ஆடுறவன் தான் தலைவன். நீங்க யாரு? ஓடி போய் ஒளிஞ்சிட்டு இன்ன வரையும் மூச்சு பேச்சு இல்லாம இருக்கீங்க. ஒரு மூணு நிமிஷம் வீடியோ விட்டுட்டு தமிழ்நாட்டு மக்களை பார்த்தா அவ்வளவு முட்டாளா இருக்கு உங்களுக்கு. திடீர்னு நடு ரோட்ல விட்டுட்டு ஓடக்கூடாது, நல்லா நாக்கப்படுங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. நடு ரோட்ல விட்டுட்டு போக கூடாது. உங்க கண்ணு முன்னாடி மயங்கி விழுகிறாங்க, உங்க கண்ணு முன்னாடி தூக்கிட்டு போறாங்க பணத்துங்களை, உங்க கண்ணு முன்னாடி ஆம்புலன்ஸ் இங்கிட்டு அங்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் நேர்மை இருந்தா அப்படியே வண்டியை ஓரம் கட்டிட்டு என்ன நடக்குது என்ன ஏது அங்கனக்குள்ள நின்னு அவ்வளத்தையும் செஞ்சுட்டுலாம் போயிருக்கணும். அந்த மக்களுக்கு நான் இருக்கேன்னு போய் நைட்டோட நைட்டா நின்றுக்கணும்ல. நீங்க தான் எத்தனை பேர் வீட்டுக்கு மாஸ்க் போட்டு போனவங்க, ஆஸ்பத்திரிக்கு மாஸ்க் போட்டு போக முடியாதா? ஒரு கார்ல ரெண்டே ரெண்டு பேரை கூப்பிட்டுட்டு மாஸ்க் போட்டுட்டு போய் பாருங்களேன் மக்களை. மனசாரி போயிருக்குங்க மக்களுக்கு. அதான் கேக்குறாங்க, நடு ரோட்ல விட்டு போக கூடாதீங்க. கடைசில ஒரு போடு போட்டாங்க பாருங்க ரோஜா. அவர் டைம் பாஸ்க்காக பாலிடிக்ஸ்ல இருக்காருங்க, அவர் டைம் பாஸ் பண்ண வந்திருக்காருங்க, அவர் சீரியஸ் பொலிட்டிஷியன் கிடையாதுங்க அப்படின்றாங்க. அசிங்கப்பட்டீங்களா? நாங்களே உங்களை சொல்றோங்க, வீக்கெண்டுக்கு வீக்கெண்டு வராதீங்கன்னு. ரெண்டாவது நாங்க என்ன சொல்றோம், தமிழக வாழ்த்து கழகம் எப்ப பார்த்தாலும் வாழ்த்து சொல்றது, எந்த பிரச்சனையும் தலையிடுறது கிடையாது, பிரச்சனைக்காக ரோட்ல வந்து போராடுறது கிடையாது. தலித்துகளுக்கு ஒரு பிரச்சனை, வன்கொடுமை நடந்து ஒரு இளைஞன் கொல்ல கொலை செய்யப்பட்டான்னா வாயை திறக்கிறது இல்லைங்க. நீங்களாம் தலைமைக்கு தகுதியான ஆள் தானே? அதான் அவங்க கேக்குறாங்க, நீ பார்ட் டைம் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்க அரசியலை. நம்ம கூட பார்ட் டைம் சொன்னோம், அந்த அம்மா ஒரே போடு போட்டு வச்சு டைம் பாஸ்க்கு வந்திருக்கன்னு, டைம் பாஸ் பண்றதுக்காக அரசியலை செலக்ட் பண்ணிருக்கீங்கன்னு, நீங்க ஒரு சீரியஸ் பொலிட்டிஷியனு கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க.
ஜனங்க நம்மள நம்பும் போது, நம்ம பின்னால வரும்போது அவங்களுக்காக எவ்வளவு தூரம் வேணாலும் நம்ம ஃபைட் பண்ணோம். திடீர்னு நடுவுல போக கூடாது, அவங்கள ரோட்ல விட்டுட்டு போக கூடாதுன்னு நான் சொல்றேன். அவருக்கு வந்து டைம் பாஸ் டைம் பாஸ் பாலிடிக்ஸ் பண்றாரு. ஒரு சீரியஸ் பொலிட்டிஷியன் கிடையாது.
என்ன பண்றது? பக்கத்து மாநிலத்துல இருக்கிற அமைச்சர் வந்து பொலை பொலைன்னு போடுற அளவுக்கு இருப்பீங்க மிஸ்டர் விஜய். பிரேமலதாமா கிருஷ்ணகிரியில போட்டு பொளந்து விட்டுருக்காங்க. அவங்க திமுகவே மாறாம அடிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், போட்டு பொளந்து விட்டுருக்காங்க கிருஷ்ணகிரியில. என்ன சொல்றாங்க தெரியுங்களா? பேசுறதெல்லாம் சினிமா வசனம், ஆனா பிரச்சனை பிளைட்டை புடிச்சு ஓடுறது. அசிங்கம் தேவையா? உண்மைதானே mister C M sir, C M uncle? நாங்க அப்படியே புடிங்கி இந்த பக்கம் நட்டுருவோம், இந்த பக்கம் இருக்கிறத புடிங்கி இப்படி நட்டுருவோம். ம் என்ன இது? பேசுறது பூரா சினிமா வசனம். நாங்க அறுத்து தள்ளிடுவோம், வெட்டி குமிச்சிருவோம், ஆனா உள்ள ஒண்ணும் கிடையாது. பிரச்சனைன்னு வந்த பிறகு பின்னங்கால் படல் அடிக்க ஓடி ஒளியிறது. மூணு நாள் வீட்டுக்குள்ளேயே மல்லாக்கப்படுத்திட்டு அப்புறம் ஒரு மூணு நிமிஷம் வீடியோ, அதுக்கு பிறகு இருந்தாங்களா செத்தாங்களான்னு தெரியல, இன்ன வரைக்கும் ஆளை காணோம். ஒரு வயலும் வந்து நிக்கல. அந்த அம்மா கேக்குறாங்க, இந்த புஸ்ஸியானம் தின்றாங்களே, அதான் அவரவங்க தலைமறவாம்ல, ஏங்க என்ன கழுத்துக்கு எனக்கு கத்தியா வந்துரும், தூக்குல போட்டுருவாங்களா? வெளியே வாங்குங்க, கைது பண்ண பண்ணிட்டோம். யார் கைது செய்யப்படுறாங்களோ அவங்க தான் தலைவரா வந்திருக்கிறாங்க, ஞாபகம் வைங்க அப்படின்னு போட்டு வளர்ந்துட்டு இருக்கிறாங்க. புசியானத்தை நொட்டாங்கையில ஒரு தட்டு. யாருக்காக விஜய் வந்தாங்க? அவங்க உங்களுக்காக தானே வந்தாங்க, உங்களை பார்க்க தானே வந்தாங்க. குட்டி குருமா, சின்ன குழந்தைங்க அம்பட்டி கூட்டிட்டு பொம்பளை பிள்ளைங்க அம்புட்டு வந்து வயசானவங்க எல்லாம் நின்னது உங்களை பார்க்க தானே. அந்த பொறுப்புணர்வு உங்களுக்கு வேணும்ல, சரியான நேரத்துக்கு போயிருக்கணும்ல அப்படின்னு கேட்டுட்டு ஷூட்டிங்கெல்லாம் சரியான நேரத்துல போறீங்கல்ல அப்படின்னு ஒரு கேட்டு கேட்டேன். சரிதானே? அதுலயும் சொல்றாங்க, அது நம்ம வீட்டு பிள்ளை தானே, நமக்கு தெரியாதா அப்படின்னு சேர்த்து சொல்லிக்கிறாங்க பாருங்களேன்.
அதனால விஜய் இன்னைக்கு ஷூட்டிங் கரெக்டா போயிடுவார், அது எங்களுக்கு தெரியும். நான் தான் சொல்றேன்ல, எங்க வீட்டு பையன் தான் அப்படின்னு ஷூட்டிங் கரெக்டா போயிடுவார். ஆனா இப்பதானே அரசியலுக்கு வந்திருக்காரு, இப்பதான் முதல்ல வெளியே வர்றாரு அவரு. இது வரைக்கும் அவரை மக்களும் பார்க்கல, அவரும் மக்களை பார்க்கல.
அப்ப ஷூட்டிங்கெல்லாம் நீங்க கரெக்டா போயிடுறீங்க, ஆனா மக்களை சந்திக்க வரும்போது உங்களை தப்பா திசை திருப்புறாங்க பாவத்தை. இன்னொரு கேள்வி நாக்கப்படுங்க மாதிரி கேட்டாங்க, பாரு உன்னை பார்க்க வந்தாங்களே, ஒண்ணு தண்ணி கொடு, சோறு கொடு, சாப்பாடு கொடு. ஏன்னா அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் நிக்கிறாங்க. சோறு கொடு, தண்ணி கொடு, பாதுகாப்பு கொடு. போய் குடு குடு குடுன்னு போய் உள்ள உட்காந்துக்கிற, அத கூண்டுக்குள்ள போய் உட்காந்து அடைஞ்சுக்கிற மாதிரி. அந்த அம்மா அப்படியே பேசுறாங்க, குடுகுடுன்னு போய் உள்ள உட்காந்துக்கிற, கூண்டுக்குள்ள போய் அடைஞ்சுக்கிற மாதிரி. வெளியே வந்து நில்லு, நாலு மணி நேரம் தானே நில்லு, பஸ் மேல நின்று கையை காட்டிட்டு வாவே, மக்கள் பார்த்துட்டு அங்க அங்க போனாங்கன்னா இவ்வளவு பெரிய பிரச்சனையே வந்திருக்காதுல்ல. அதையே நீங்க செய்யல, ஏன் போய் உள்ள உள்ள அடைஞ்சுக்கிறீங்க? அதெல்லாம் அன்னைக்கு போனவர் இன்னும் வெளியவே வரலையா அப்படின்னு போட்டு பொழந்து விட்டுருக்குறாங்க. நமக்கு என்னன்னா ஆளும் பேருமா சேர்ந்து அடிச்சாதான் விஜயெல்லாம் திருந்துவாரு. பாவம் அவர் வேற தெரிஞ்சா செய்யறாரு, அவருக்கு எதுவுமே தெரியாது.
அவர் நம்பி, அவர் பேசுற வசனத்தை நம்பி, அவர் நடிக்கிற நடிப்பை நம்பி இங்க ஒரு கூட்டம் அவர் ஏதோ பெருசா பொளந்து கட்ட போறாருன்னு நம்புறாங்க. ஆனா உண்மை அது கிடையாது. அரசியல் என்பது சும்மா வசனம் பேசுற இடம் இல்ல. அரசியல் செயல் திட்டங்களை வகுக்கிற இடம். நாம நாளைக்கு நம்ம வீட்டு சோத்தை தீர்மானிப்பது அரசியல். நாம படிக்கணுமா வேணாமா தீர்மானிப்பது அரசியல். உனக்கு வேலை வேணுமா வேணாமா, இல்ல சட்டி பொட்டியை தூக்கிட்டு பீகாருக்கு வேலைக்கு போறியா என்பதை தீர்மானிப்பது அரசியல். ஒரு பிரச்சனை வரும்போது ஓடுறவன் தலைவன் கிடையாது. பிரச்சனையை எதிர்கொண்டு மக்களை காப்பாத்துறவன் தலைவன். அந்த எந்த தகுதியும் இல்லை இல்ல விஜய்க்கு. அப்புறம் என்ன வச்சு போறவங்க வரவங்களாம் பொழப்பாங்கல்ல.